TNPSC quick ரிவிஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கம்பராமாயணம் இராவண காவியம் தொடர்பான செய்திகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 2024 அட் ப்ரெசன்ட் வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சியோட ஒரிஜினல் கொஷின்ஸ், இந்த பர்டிகுலர் டாப்பிக்லேருந்து மட்டும் என்ன கொஷின்ஸ் வந்து கேட்டாங்களோ அதை நம்ம தனியாக தொகுத்து எடுத்து உங்களுக்கு குயிக் ரிவிஷனாக வந்து கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க வந்து பார்த்துக்கோங்க. புதுசாக இப்போ தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ப்ரிப்பரேஷனோட லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த குயிக் ரிவிஷனோட கொஷின்ஸை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரிவிஷன் பர்பஸாக யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பாருங்கள். ஓர் அணுவினை சதகுரிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யார்? ஓர் அணுவினை சதகுரிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யார்? Option A Avvaiyar, option B Kambar, option C Bharathiyar, option D Bharathidasan. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Kambar. இந்த பாடல் வரிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பர்ஸ்லேருந்து எடுத்த கொஷின்ஸ், ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக நம்ம எடுத்திருக்கிறோம். நிறைய பாடல் வரிகள் உங்களால் மனப்பாடம் பண்ண முடியலனாலும் இங்கே பார்க்கக்கூடிய பாடல் வரிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்ததென்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Periya Puranam, option B Silappatikaram, option C Kambaramayanam, option D Thevaram. So இதுக்கான answer option C is the right answer, Kambaramayanam. Next question பாருங்க. ஆதிகவி என்று போற்றப்பட்டவர் யார்? ஆதிகவி என்று போற்றப்பட்டவர் யார்? Option A Kambar, option B Valmiki, option C Vyasar, option D Ottakoothar. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Valmiki. Next question பாருங்க. தமிழுக்கு கதி என்று அழைக்கப்பட்ட இரண்டு நூல்கள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சங்க இலக்கியம் Mahabharatam, option B Silappatikaram Manimekalai, option C Kambaramayanam Thirukkural, option D Tamil Vidu Thoothu Nandi Kalampagam. இதுக்கான answer option C is right answer. Kambaramayanam dash நூல். ஆப்ஷன் ஏ முதல் நூல், ஆப்ஷன் பி நாடக நூல், ஆப்ஷன் சி மொழிபெயர்ப்பு நூல், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வழிநூல். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வழிநூல். Option D is the right answer. Next question பாருங்க. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முள தென்தமிழ் என கூறியவர் யார்?
உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என கூறியவர் யார்? ஸோ அதுக்கான answer option A Thirunavukkarasar, option B Tolkappiyar, option C Kambar, option D Thiruvalluvar. So இதுக்கான answer option C is right answer, Kambar. Next question, Saraswati Anthathi என்னும் நூலை எழுதியவர் யார்? சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யார்? Option A Pugazhendhi, option B Kambar, option C Ottakoothar, option D Avvaiyar. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Kambar. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்தாதி அப்படின்னு வரக்கூடிய நூல் அது மாதிரி வந்தாலே கம்பர் அப்படிங்கிறது கிடையாது. ஞாபகத்துக்கு ஒரு ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். சரஸ்வதி அந்தாதி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சடகோபர் அந்தாதி, இது ரெண்டுமே அந்தாதின்னு முடியுதுங்களா? ஸோ இது வந்து கம்பர் எழுதினது. அதுக்கு அடுத்தது 70 அப்படின்னு முடியறக்கூடிய நூல், ஏர் 70, சிலை 70, ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து கம்பர் எழுதின நூல். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா திருக்கை வழக்கம் அப்படிங்கிற ஒரு நூலும் வந்து எழுதியிருக்கிறாரு. இது மட்டும் கிடையாது, இதெல்லாம் வந்து குறிப்பிடத்தகுந்த நூல்கள், ஓகேங்களா? சடகோபர் அந்தாதி, ஏர் 70, சிலை 70, சரஸ்வதி அந்தாதி, அப்புறம் திருக்கை வழக்கம். கம்பரை புரந்தவர் யார்? Option A Ottakoothar, option B Sadaiyappa Vallal, option C Seethakathi, option D Chandran Suvarki. So அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is right answer, Sadaiyappa Vallal. Next question, என்று முல தென்தமிழ் என்றவர் கம்பர். இப்போ தான் நம்ம இந்த கொஸ்டின் பார்த்தோம், இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். என்று முல தென்தமிழ் என்றவர் Kambar. Option B is the right answer, Kambar. Next question பாருங்க, காயும் வில்லினன் கல்திறன் தோளினன் என போற்றப்படுபவன் யார்? காயும் வில்லினன் கல்திறன் தோளினன் என போற்றப்படுபவன் யார்? Option A Raman, option B Arjunan, option C Guhan, option D Karnan. So இதுக்கான answer option C is the right answer, Guhan. Next question பாருங்க, கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம். ஸோ இதுக்கான answer option A Sundarakandam, option B Ayodhya Kandam, option C Aranya Kandam, option D Yuddhakandam. So இதுக்கான answer option A is right answer, Sundarakandam. Next question, முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எது? Option A Silappatikaram, option B Manimekalai, option C Kambaramayanam, option C Kundalakesi. So இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அதிகமான டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸில் கேட்ட கொஸ்டின். முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். ஸோ இதுக்கான answer option C is right answer, Kambaramayanam. Next question, கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம். கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம். கீழே பாருங்க, அயோத்தியா காண்டம், ஆப்ஷன் பி மதுரை காண்டம், ஆப்ஷன் சி ஆரண்ய காண்டம், ஆப்ஷன் டி யுத்த காண்டம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மதுரை காண்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் இவ்வடிகளில் தாது என்பதன் பொருள் என்ன? ஸோ அதுக்கான answer option A Malar, option B குளம், ஆப்ஷன் சி மகரந்தம், ஆப்ஷன் டி சோலை. ஸோ இதுக்கான ஆன்சர் பாருங்க, option C is right answer, மகரந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் நெடுநீர்வாய் கடிதனில் மடையணை கதியது செல நின்றார் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? Option A Periya Puranam, option B Manimekalai, option C Kambaramayanam, option D Seevaka Chintamani. So இதுக்கான answer option C is right answer, Kambaramayanam. Next question, Kambaramayanam Ayodhya காண்டத்தில் உள்ள படலங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள். ஆப்ஷன் ஏ 14, ஆப்ஷன் பி 10, option C 11, option D 13. So இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 13. நெக்ஸ்ட் கொஸ்டின், சடையப்ப வள்ளலால் ஆதரிக்க பெற்றவர் யார்? Option A Umaru Pulavar, option B Namakkal Kavignar, option C Kambar, option D Bharathiyar. So இதுக்கான answer option C is right answer, Kambar. Next question, உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kambar, option D Villiputhurar. இதுக்கான answer option C is the right answer, Kambar. Next question, கம்பரது காலம். கம்பரது காலம். ஆப்ஷன் ஏ கிபி 12ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் பி கிபி 9ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் சி கிபி 5ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் டி கிபி 8ஆம் நூற்றாண்டு. ஸோ இதுக்கான answer option A is right answer, கிபி 12ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பரால் பன்னவன் என குறிப்பிடப்படுபவர் யார்? இதுக்கான answer option A Raman, option B Lakkuvanan, option C Guhan, option D Bharathan. So இதுக்கான answer option B is right answer, Lakkuvan. Next question, கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளல் வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார்? கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளல் வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார்? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1000. ஓகேங்களா? சடையப்ப வள்ளல் யாரு? கம்பரை ஆதரித்தவர். ஸோ அதுக்கான நன்றி செலுத்தும் வகையில் 1000 பாடலுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வந்து வாழ்த்தி அது ஒரு பாட்டாக வந்து பாடியிருக்கிறார் கம்பர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தெரிதர கொணர்ந்ததென்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
Answer option C is right answer, Kambaramayanam. Next question பாருங்க. கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 96, ஆப்ஷன் பி 95, option C 94, option D 97. Option A is right answer, 96. Next question, Sundaran என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? ஸோ இதுக்கான answer option A Ravanan, option B Lakshmanan, option C Raman, option D Hanuman. So இதுக்கான ஆன்சர் அனுமன். நெக்ஸ்ட் கொஸ்டின், துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் அமைந்த நூல். துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் அமைந்த நூல். Option A Thembavani, option B Kambaramayanam, option C Seevaka Chintamani, option D Manimekalai. அதுக்கான answer option B is right answer, Kambaramayanam. Next question, அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியது? ஸோ இதுக்கான answer option B is the right answer, Raman குகனிடம் கூறியது. இந்த கம்பராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த உள்ள பாடல்கள் யார் யார்கிட்ட சொன்னது அப்படிங்கிறது மாதிரியான கொஷின்ஸ் வந்து நிறைய வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து வந்து கொஷின்ஸ் வந்து வரும். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். ஆப்ஷன் பி கம்பராமாயணத்தின் பெரும் பிரிவிற்கு காண்டம் என்று பெயர். ஆப்ஷன் சி கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் டி கம்பராமாயணம் ஒரு வழிநூல் ஆகும். ஸோ இதுக்கான answer option C is the right answer, கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதுதான் பொருந்தாதது, இதுதான் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்று முல தென்தமிழ் என குறிப்பிட்டவர் யார்? ஸோ இதுக்கான answer option C is the right answer, Kambar. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். நம்ம இந்த பார்க்குற கொஸ்டின்ஸ்லேயே வந்து 3 டைம்ஸ் வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம், ஆப்ஷன் ஏ முதற் காண்டம், ஆப்ஷன் பி ஐந்தாம் காண்டம், ஆப்ஷன் சி ஏழாம் காண்டம், ஆப்ஷன் டி மூன்றாம் காண்டம். ஸோ இதுக்கான answer option B is right answer, ஐந்தாம் காண்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அல் செறிந்தன்ன நிறத்தினான் இக்கூற்றை கூறியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is right answer, Guhan. Next question, பின்வருவனவற்றுள் தவறானவதை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ கம்பர் தேரிழந்தூரில் பிறந்தார், correct. Next option B கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி, இது வந்து தவறு. ஓகேங்களா? அடுத்ததையும் பார்த்துருவோம். ஆப்ஷன் சி சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர், கரெக்ட். கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு, இதுவும் கரெக்ட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer. கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல், வள்ளல் சீதக்காதி வந்து கிடையாது, இது வந்து தவறு. ஓகேங்களா? தவறான ஸ்டேட்மெண்ட், இதான் தவறான கூற்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒருவாளி இவ்வரி இடம்பெற்ற நூல்.
ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A Mahabharatam, option B Periya Puranam, option C Kalingathu Bharani, option D Ramayanam. இதுக்கான answer option D is right answer, Ramayanam. Next question, Uttarakandam என்னும் பகுதியை இயற்றியவர். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர். Option A Ottakoothar, option B Valmiki, option C Pugazhendhi Pulavar, option D Kambar. இதுக்கான answer option A is the right answer, Ottakoothar. Next question, கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம். Option A Yuddhakandam, option B Aranyakandam, option C Sundarakandam, option D Kishkindha Kandam. இதுக்கான answer option C is the right answer, Sundarakandam. Next question, கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? Option A Guhan, option B Raman, option C Ravanan, option D Kumbhakarnan. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A is right answer, Guhan. Next question, கம்பராமாயணத்தில் துன்புளதெனின் அன்றோ சுகமுளது என கூறுபவர் யார்? இதுக்கான answer option C is the right answer, Raman. Next question, கம்பராமாயணத்தின் குகபடலம் இப்படியும் அழைக்கப்படும். ஆப்ஷன் ஏ யமுனை படலம், ஆப்ஷன் பி கோதாவரி படலம், ஆப்ஷன் சி கங்கை படலம், ஆப்ஷன் டி துங்கபத்திரை படலம். ஸோ இதுக்கான answer option C is the right answer, Ganga படலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகன் அமர் காதல் அய நின்னொடும் எழுவர் ஆனேம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறான்? ஸோ இதுக்கான answer option A Guhan, option B Sugreevan, option C Hanuman, option D Veedanan. இதுக்கான answer option D is the right answer, Veedanan. Next question, கூற்று 1, கம்பர் பிறந்த தேரிழந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கரெக்ட். கூற்று 2, கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். இதுவும் சரி. ஸோ அப்போ option B is the right answer, கூற்று இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர். Option A Kambaramayanam, option B Ramavataram, option C Ramayanam, option D Ramagadhai. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Ramavataram. Next question பாருங்க, கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணந்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் யார்?
Option A Kosalai, option B Kaikeyi, option C Manthara, option D Vasishtar. இதுக்கான answer option A is right answer, Kosalai. Next question, மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவனடி வென்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர்? Option A Ilangovadigal, option B Kambar, option C Bharathiyar, option D Bharathidasan. இதுக்கான answer option B is right answer, Kambar. Next question பாருங்க. கல்வியில் பெரியவர், கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் யார்? Option A Ottakoothar, option B Kambar, option C Ilangovadigal, option D Pugazhendhi. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Kambar. Next question, ஏழமை வேடன் இறந்தில நின்றனை ஏசாரோ என்று இயம்பியவன் யார்? Option A Guhan, option B Bharathan, option C Sugreevan, option D Hanuman. So இதுக்கான answer option A Guhan. Next question, காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏ புரட்சிக்கவி, ஆப்ஷன் பி ராவணகாவியம், ஆப்ஷன் சி ஊரும் பேரும், ஆப்ஷன் டி பாஞ்சாலி சபதம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Ravanakaviyam. Next question, ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் எது? Option A Uttarakandam, option B Sundarakandam, option C Balakandam, option D Ayodhya Kandam. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A is right answer, Uttarakandam. Next, தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். இந்த கொஸ்டின் பாருங்க, நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் கம்பராமாயணமும் திருக்குறளும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கூற்று 1, கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாம் காண்டமாகும். அதுக்கு அடுத்தது கூற்று 2, அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. இங்கே கூற்று ஒன்றும் சரி ரெண்டும் சரி. Option B is the right answer. Next question, Kambar அவைப்புலவராக விளங்கிய அரசவை? Option A Pandian, option B Kulothunga Cholan, option C Cheran, option D Pallavan. இதுக்கான answer option B is right answer, Kulothunga Cholan. Last and final question பாருங்க. பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ அயோத்தியா காண்டம், ஆப்ஷன் பி ஹிஜ்ரத் காண்டம், ஆப்ஷன் சி பாலகாண்டம், ஆப்ஷன் டி கிட்கிந்தா காண்டம். ஸோ இதில் option B is the right answer, ஹிஜ்ரத் காண்டம். ஹிஜ்ரத் காண்டம் அப்படிங்கிறது சீராபுராணத்தில் வரக்கூடிய ஒரு பிரிவு. ஆனால் கம்பராமாயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியா காண்டம், பாலகாண்டம், கிட்கிந்தா காண்டம் அப்படிங்கிற இந்த பிரிவுகள்லாம் வேற. இதில் பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரத் காண்டம். இது வந்து சீராபுராணத்தில் வர்றது. ஸோ அதனால் option B is the right answer. So இது வரைக்கும் நம்ம கம்பராமாயணம், ராவணகாவியம் 2014லேருந்து அட் ப்ரெசன்ட் 2024 வரைக்கும் கேட்ட டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஷின்ஸோட QUICK REVISION வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த வீடியோஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்கோங்க. So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.